ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ யாருக்கும் தெரியாமல் என்னிடம் மட்டும் கேட்ட ரகசியத்தை நான் உனக்கு இப்பொழுது கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. நீ என்னிடம் அனுதினமும் யாருக்கும் தெரியாமல் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். அப்பா, என்னுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாருங்கள். நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை சந்திக்கின்றேன்? நீங்கள் எனக்கான ஒரு வரத்தை தந்து அருள் புரிந்து என்னுடைய வாழ்க்கையை மாற்றி காட்டுங்கள் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ வணங்கிக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. அனைத்தும் எனக்கு புரிகின்றது. எப்பொழுது என்னுடைய பாதம் தொட்டு நீ உள்ளே வந்து விட்டாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ இழந்தவைகளை எல்லாம் நான் உனக்கு மீட்டு தர போகின்றேன் தங்கமே. அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாது இரு தங்கமே. ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரிகின்றது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதே இல்லை. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள் தங்கமே. நிச்சயம் நீ இழந்ததை அனைத்துமே பெறுவாய். உன் கோபத்தை ஒருபொழுதும் உணவின் மீது காண்பிக்காதே. உணவை எப்பொழுதும் வீணாக்காதே. கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையை உணர்ந்து கொள். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையையும் உணர்ந்து கொள். நான் உனக்கு தருவதையும் நீ பத்திரமாக வைத்துக்கொள் தங்கமே. நீண்ட நாட்களாக சரியாக பிரார்த்தனை செய்ய முடியவில்லை என்ற வருத்தத்தில் நீ இருந்தாய். இன்று மனதார பிரார்த்தனை செய்து என்னிடம் ஒரு வரம் கேட்கின்றாய். அந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ என்னை விட்டு விலகி போவது போல் தெரிந்தாலும் நீ விலக முடியாத அளவிற்கு என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டு உள்ளாய். உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ உன்னை சுற்றி சில மாற்றங்கள் நடக்க வேண்டும். அது அடுத்து வரும். நிச்சயம் உனக்காக நான் செய்து கொடுப்பேன் தங்கமே. நான் நடத்தி தருகின்றேன். நீ என்ன வரம் என்னிடம் கேட்டு நின்றாயோ அதை அனைத்தையுமே நான் உனக்கு முடித்து கொடுக்கின்றேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.